நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உங்கள் வாழ்நாளில் ஒரு பிரசங்கம் நடப்பதை பார்த்திருக்கிறீர்களா என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். டாக்டர் வில்லியம் ஹெச் ஹாட்டன் அவர்கள் 1946 தனது இறுதி காலம் வரை மூடி வேதாகம நிறுவனத்தின் தலைவராக சேவை செய்தார். டாக்டர் வில்லியம் அவரது சிறப்புமிக்க வாழ்க்கையில் மூடி இயற்கை அறிவியல் நிறுவனம் மற்றும் மூடி பிரஸ்ஸில் ஒரு முன்னோடி பணியை செய்திருப்பதாக அறியப்படுகிறது. இந்த பதவி காலத்திற்கு முன்னர் அவர் அட்லாண்டாவில் உள்ள முதலாவது பாப்டிஸ்ட் தேவாலயத்தில் போதகராக இருந்தார். மேலும் அவர் ஒரு திறமையான சொற்பொழிவாளராக கருதப்பட்டார். நகரில் உள்ள ஒருவர் டாக்டர் வில்லியம்ஸின் வாழ்க்கை முறையை உன்னிப்பாக கவனிக்கவும் அவரது உண்மையான குணத்தை அறியவும் ஒரு தனியார் துப்பறியும் நிபுணரை நியமித்தார். நீண்ட நேர கண்காணிப்பிற்கு பிறகு துப்பறியும் நிபுணர் வில்லியம்ஸை பற்றி அறிக்கை சமர்ப்பித்தார். அவர் உண்மையிலேயே தேவ மனிதன் என்றும் தான் பேசுவதை தன் வாழ்வில் பின்பற்றுபவர் என்றும் கூறினார். தவிர்க்க முடியாதது இறுதியில் நடந்தே தீருவது போல வில்லியம்ஸின் சாட்சியால் கவரப்பட்ட அந்த விமர்சகர் இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். யாக்கோபு 3வது அதிகாரம் 1வது வசனம் கூறியது போல, தேவ வார்த்தையின் ஆசிரியர்கள் அவர்கள் பிரசங்கித்த அல்லது கற்பித்த வார்த்தையின்படி வாழவில்லை எனில் அதை கேட்பவர்களை விட கடுமையாக நியாயம் தீர்க்கப்படுவார்கள். இந்த சத்தியத்தை உணர்ந்த அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 27வது வசனத்தில், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று எழுதினார். இதுவே அவருடைய நீண்ட ஊழிய பயணத்தின் விசுவாசமாக மாறியது. பல வருடங்களுக்கு முன்னர் ஒரு உயரமான அழகான மனிதர் சிகாகோ ரயில் நிலையத்திலிருந்து வெளியேறினார். அவருக்கு அந்த ஆண்டுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட இருந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஆல்பர்ட் ஸ்வாஷர் வெளியே செல்லும் போது தனது பெட்டிகளை எடுத்துக்கொண்டு சிரமத்துடன் பேருந்தில் ஏற முயற்சிக்கும் ஒரு முதிர் வயது பெண்ணை பார்த்தார். மேடையில் அவரை பேட்டி எடுக்க ஒரு வரவேற்பு குழு காத்திருந்தது. ஸ்வைட்சர் வரவேற்பு குழுவிடமிருந்து சில நிமிடங்கள் தனக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு அந்த முதியவரிடம் சென்று பேருந்தில் ஏறவும் அவரது பெட்டியை வாகனத்திற்குள் வைக்கவும் உதவி செய்தார். அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க வரவேற்பு குழுவிடம் திரும்பி வந்தபோது குழுவின் தலைவர் ஸ்வாட்சை பார்த்து, ஒரு பிரசங்கம் நடப்பதை நான் பார்ப்பது இதுவே முதல் முறை என்று கூறினார். ஒரு மாற்றப்பட்ட வாழ்க்கையே அதிகமானவர்களை தொட முடியும் மற்றும் உலகின் ஆவிக்குரிய இருளிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் மகிமையான ஒளிக்கு பலரை காப்பாற்ற முடியும் என்று எப்போதும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தேவனே உங்களை நடத்துவாராக. நாளை சந்திக்கலாம்.